ஒரு SAHABI, ஒரு நபித்தோழர் மரணித்த சந்தர்ப்பத்தில் அந்த நபித்தோழருடைய ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் அருமையானவர்களே! யார் அந்த SAHABI, எதற்காக வேண்டி மலக்குகள் இந்த சஹாபியுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள் என்ற முழு விபரத்தையும் இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புகாரி, முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத்ல ஒரு ஆச்சரியமான ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை அல்லாமா இப்னு அசீர் உசுதுல் காபா ஃபி மஅரிஃபத்தி சஹாபா என்ற கிதாபிலும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை மதீனாவுடைய அன்சாரிகள் தங்களுக்குள்ளால் தங்களுடைய அந்த பிரிவினர் கோத்திரத்தாரை பற்றி பெருமை பாராட்டி கொண்டார்கள். பொதுவாக அன்சாரிகளை எடுத்துக்கொண்டால் இரண்டு பிரிவினர் இருந்தார்கள், அவுஸ், ஹஸ்ரஜ். அவுஸ் கூட்டத்தாருடைய தலைவர் சஅத் இப்னு முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய தலைவர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு நாள் அவுஸ் கூட்டத்தை சேர்ந்த சஹாபாக்கள் சிலரும் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்த சஹாபாக்கள் சிலரும் ஒரு இடத்திலே ஒன்று கூடி இருவரும் தங்களுடைய கோத்திரத்தாரை பற்றி பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவுஸ் கோத்திரத்தை சேர்ந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் எப்படியாப்பட்டவர்கள் தெரியுமா, எங்களிலே எப்படியாப்பட்ட சஹாபாக்கள் நபித்தோழர்கள் இருந்தார்கள் தெரியுமா என்று சொல்லிவிட்டு கசீலுல் மலாயிகா, மலக்குமார்களின் மூலமாக குளிப்பாட்டப்பட்ட நபித்தோழர் ஹம்வலத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று கூறினார்கள். இதே போல எவருடைய மரணத்தின் காரணமாக அல்லாஹுடைய அர்ஷ் குலுங்கியதோ அந்த சஅத் இப்னு முஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர். இதே போல எவர் மரணித்த சந்தர்ப்பத்திலே எதிரிகள் அவருடைய தலையை வெட்டி எடுப்பதற்காக முனைந்த பொழுது அல்லாஹ் தேனீக்களின் மூலமாக அந்த சஹாபியுடைய தலையை பாதுகாத்தானோ அந்த ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். இதே போல இருவருடைய சாட்சிக்கு பகரமாக இந்த ஒருவருடைய சாட்சி போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹுஸைமத் இப்னு சாபித் அல் அன்சாரி எங்களுடைய கோத்திரத்தை சேர்ந்தவர் என்பதாக அவுஸ் கோத்திரத்தார் தங்களுடைய சஹாபாக்களுடைய சிறப்புகளை ஹஸ்ரஜ் கோத்திரத்தாருக்கு மத்தியிலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு பிறகு ஹஸ்ரஜ் கோத்திரத்தார் அவுஸ் கூட்டத்தாரை பார்த்து, எங்களுடைய கோத்திரத்தில் இருந்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுக்காக வேண்டி வஹியை எழுதுவதற்காக வேண்டி தேர்ந்தெடுத்தான் என்று சொல்லிவிட்டு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன், அபூ ஸைத் ரலியல்லாஹு அன், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே குர்ஆனை ஓதிக்கொண்டு அந்த குர்ஆனுடைய ஆயத்துகளை எழுதக்கூடிய குத்தாபுல் வஹியாக இருந்திருக்கிறார்கள். இந்த பாக்கியம் அவுஸ் கூட்டத்தாருக்கு கிடைக்கவில்லை. ஹஸ்ரஜ் கூட்டத்தாரை தான் அல்லாஹ் இதற்காக வேண்டி வஹி எழுதுவதற்காக வேண்டி குர்ஆனுடைய ஹித்மத்துக்காக வேண்டி தேர்ந்தெடுத்தான் என்று இவர்கள் தங்களுடைய சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி அவுஸ் கூட்டத்தாரிடத்திலே சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த இடத்துல அந்த அவுஸ் கூட்டத்தார் முதன் முதலாவதாக சொன்னது என்னண்டா, ஹம்பலத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. அவர்களை பற்றி என்ன சொன்னார்கள்? இவர் மரணித்த பொழுது மலக்குகள் இவருடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள் என்று கூறினார்கள். யார் இந்த ஹன்ளலா பின் அபீ ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்று பார்த்தால் அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹன்ழலா என்ற பேர்ல பதினைந்தை விட அதிகமானவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஹன்ழலா பின் அபி ஹன்ழலா, ஹன்ழலா அஸ்-சகஃபி, ஹன்ழலா பின் ஹிதைம், ஹன்ளலா இப்னு ரபீ, ஹன்ளலா இப்னு அபி ஆமிர், ஹன்ழலா அல் அபுஷமி, ஹன்ழலா பின் அலி, ஹன்ழலா பின் அம்ர், ஹன்ழலா பின் கசாமா, ஹன்ழலா பின் கைஸ் அல் அன்சாரி அஸ்-சுரகி, ஹன்ழலா பின் கைஸ் அல் அன்சாரி அல் லஃப்ரி, ஹன்ழலா பின் கைஸ், ஹன்ழலா பின் நுஅமான், ஹன்ழலா பின் நுஅமான் பின் ஆமிர், ஹன்ழலா பின் ஹவுதா என்று பதினைந்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த பதினைந்து பேருடைய வரலாறையும் அல்லாமா இப்னு அசீர் உசுதுல் காபா ஃபி மஅரிஃபத்தி சஹாபா என்ற கிதாபில் குறிப்பிடுகிறார்கள். இந்த கசீலுல் மலாயிகா, மலக்குகள் மூலமாக குளிப்பாட்டப்பட்ட அந்த ஹன்ழலா ரதியல்லாஹு அன்ஹு யார் என்று சொன்னால் ஹன்ளலா இப்னு அபீ ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹன்ழலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அபு ஆமீர் ஆரம்ப காலத்தில் ஜாஹிலியா காலத்தில் ஒரு துறவியாக இருந்தவர். எப்பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அறிவித்தார்களோ இந்த சந்தர்ப்பத்தில், அது மட்டுமல்லாமல் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த சந்தர்ப்பத்தில் இந்த அபு ஆமீரும் இதே போல் அப்துல்லா பின் உபை பின் சலூலும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொறாமை கொண்டார்கள். காரணம் என்ன? இந்த இருவருக்கும் இருந்த மதிப்பு நபி அவர்கள் வந்ததற்கு பின்னால மதீனாவிலே படிப்படியாக குறைய ஆரம்பித்து நபி அவர்களை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். இதனால இந்த அபு ஆமிரும் அப்துல்லா பின் உபை பின் சலூல், அப்துல்லா பின் உபை பின் சலூல் யார்? ரயீசுல் முனாஃபிகீன், முனாஃபிகீன்களுடைய தலைவர். அருமையானவர்களே, இந்த இருவரும் நபி அவர்களின் மீது பொறாமை கொண்டு அப்துல்லா பின் உபை பின் சலூல் வெளிரங்கத்திலே முஸ்லீமாக காட்டிக்கொண்டு நயவஞ்சகத்தனத்தை உள்ளத்திலே மறைத்து வைத்துக் கொண்டிருந்தான். இதே போல அபு ஆமிரை எடுத்துக்கொண்டார். மதீனாவிலே இருப்பதற்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் மக்காவை நோக்கி வந்துவிட்டார். அதற்கு பிறகு காஃபிரான நிலையில் இவர் மரணமானதாக இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உசுதுல் காபாவிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த அபு ஆமிர் காஃபிராக மரணித்திருந்தாலும் இவருடைய மகன் ஹன்ழலா ரலியல்லாஹு அன்ஹு முக்கியமான ஒரு SAHABI யாக இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கண்ணியமானவர்களை, எந்த அளவுக்கு அல்லாஹ் இவர்களை சிறப்பாக்கினார் என்று சொன்னால், உஹதுடைய சந்தர்ப்பத்தில் உஹதுடைய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அந்த முதலிரவில் தன்னுடைய மனைவியுடன் இருந்துவிட்டு மறுநாள் காலையில் கடமையான குளிப்பை குளிப்பதற்காக வேண்டி தயாரான பொழுது ஒரு குதிரை வீரர் மதீனாவுக்குள்ளால் வந்து முஸ்லிம்களுக்கு உதவி தேவைப்படுகிறது, உதவி தேவை என்று சொன்னதும் இவர் என்ன செய்தார்கள்? தன்னுடைய கடமையான குளிப்பை கூட குளிக்காமல் உடனடியாக தன்னுடைய வாகனத்திலே ஏறி உஹது மைதானத்துக்கு சென்று முஸ்லிம்களின் சார்பாக அருமையானவர்களே இவர்கள் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கடைசியில அந்த யுத்தத்திலேயே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹன்ளலா பின் அபீ ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் அந்த குளிப்பையும் உதறி தள்ளிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கம் தான் முக்கியம் என ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில உடனடியாக குளிக்காமல் உஹது யுத்த களத்தை நோக்கி சென்று தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்தி கடைசியாக அந்த உஹதுடைய மைதானத்திலே இவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த ஹன்ளலா பின் அபீ ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தது உஹதுடைய மைதானத்தில் அபூ சுஃபியான் பின் ஹர்ப் என்பதாக இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உசுதுல் காபாவிலே கொண்டு வருகிறார்கள். யுத்தம் முடிகிறது. ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹன்ளலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலும் அப்படியே கீழே இருக்கிறது. அந்த ஹன்ளலா ரலியல்லாஹு அவர்களை உற்று பார்க்கும் பொழுது அவருடைய தலையிலிருந்து தண்ணீர் சொட்டு கீழே சொட்டி கொண்டிருந்தது. உடனே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக மலக்குமார்கள் ஹன்தலாவை குளிப்பாட்டிருக்கிறார்கள். இவருக்கு இப்படியாப்பட்ட நிலைமை நடப்பதற்கு என்ன காரணம்? உடனே இவருடைய வீட்டுக்கு சென்று இவருடைய மனைவியிடத்திலே இவரை பற்றி கேளுங்கள் என்று சொன்னதும் சஹாபாக்கள் ஹன்ளலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு சென்று மனைவியிடத்திலே யுத்தத்திற்கு வருவதற்கு முன்னால் ஹன்ளலா பின் அபி ஆமிர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று சொன்னதும் மனைவி அவர்கள் சொன்னார்கள், இவர் குளிப்பு கடமையாகி இருந்தார். அந்த குளிப்பு கடமையான சந்தர்ப்பத்தில் குளிப்பதற்காக தயாரான பொழுது தான் முஸ்லிம்களுக்கு உதவி தேவை என்ற ஒரு குரல் கேட்டது. உடனடியாக அவர் அந்த குளிப்பதை விட்டுவிட்டு யுத்த களத்தை நோக்கி வந்து அங்கே ஷஹீதாகிவிட்டார் என்பதாக மனைவி கவலையாக தெரிவித்தார்கள். கண்ணியமானவர்களே, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதனால தான் மலக்குகள் இவரை குளிப்பாட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் இந்த உம்மத்தை சேர்ந்தவர்கள் தான், வேறு உம்மத்தினர் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சஹாபாக்களை எப்படி கண்ணியப்படுத்தியிருக்கிறான், எப்படி வாழ வைத்தான் என்று நாங்கள் இவர்களின் மூலமாக படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் என்னுடைய புதிய சேனலான Arham Usmani Umari ஒஃபிஷியல் என்ற சேனல்ல நான் ஆறு பாடங்களை அல்லாஹ்வின் கிருபையால் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு பாடம் தான் இந்த ஹயாத்து சஹாபா, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பற்றிய பாடம். மூன்று பாகங்களை கொண்ட ஆச்சரியமான கிதாப். நீங்கள் அந்த பாடங்களை அறிய விரும்பினால் அந்த சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். ஆகவே சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.